அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன். KanshigaClick YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 27 நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் வணங்க வேண்டிய சித்தர்களை பற்றிய இந்த வீடியோ தொகுப்பு இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடைவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் 12 ராசிகள். 12 ராசிக்கு ஒரு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4 நட்சத்திரம் இருக்கிற மாதிரி வரக்கூடிய மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதில் வரிசையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் முதன்மையாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் காலங்கிநாதர் சித்தரை வணங்குவது மிக மிக நல்ல விஷயங்கள், நல்லது நடக்கும். நீங்க கேட்டது உடனே கிடைக்கும். அதே போல பரணி நட்சத்திரக்காரர்கள் போகர் சித்தரை வணங்கினால் நல்லது நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ரோமரிஷி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லதாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மச்சமுனி சித்தரை வணங்கினால் நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் பாம்பாட்டி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இடைக்காடர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் தன்வந்திரி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்கள் கமலமுனி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது. ஆயிலியம் நட்சத்திரக்காரர்கள் அகத்தியர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது. மகம் நட்சத்திரக்காரர்கள் சிவவாக்கியர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லதாகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் ராமதேவர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லதாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் காகபுஜண்டர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் கருவூரார் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் புண்ணாக்கீசர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் புலிப்பாணி சித்தனை வணங்குவதால் மிகவும் நல்லது நடக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் குதம்பை சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வான்மீகி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். அதே போல கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வியாசர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்கள் பதஞ்சலி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் ராமதேவர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் கொங்கணர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் திருமூலர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். அதே போல சதயம் நட்சத்திரக்காரர்கள் கௌபாலர் சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஜோதிமுனி சித்தரை வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் டமரக சித்தர் வணங்கினால் மிகவும் நல்லது நடக்கும். அதே போல ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சுந்தரானந்த சித்தர் அவர்களை வணங்கினால் மிகவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.